வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள Dharun Cars. இது வந்து திண்டுக்கல்ல ராஜகாப்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ஷோரூம் இருக்குது. திண்டுக்கல் கலெக்டரேட்டுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது. திண்டுக்கல்லேருந்து நம்ம திருச்சி போகிற அந்த நேஷனல் ஹைவேஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷோரூம் வந்து இருக்குது. இந்த மாதத்தோட புது அப்டேட்டுக்காக வந்து இன்றைக்கி நாம் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30லேருந்து 35 கார்ஸ் வரைக்கும் வந்து ஸ்டாக்கில் வந்து வச்சுருக்காங்க. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை ஹண்ட்ரட் கார்ஸ் வரைக்கும் எல்லா கார்ஸுமே இருக்குது. இதை வந்து நம்ம பார்ட் 1, பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம ஃபுல் ஷோரூம்ஸுமே வந்து நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த லைனப்பில் நாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான எஸ்யூவி வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். XUV 500 silver colour வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2012 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,17,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 7 seater vehicle SUV. Tyre condition நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ். அலாய் வீல் வந்து நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்து நமக்கு வந்துடுது. அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 7,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2012 மாடல் 7,25,000 நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. வண்டியில் நமக்கு எந்த ஒரு டேமேஜ், எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. அண்ட் இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 1,10,000 கிலோமீட்டர்ஸில் தான் வந்து வண்டியுடைய ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே வந்து கொடுத்துருக்காங்க. 1,10,000 தான் வந்து கடைசி சர்வீஸும் கூட இந்த வண்டிக்கு பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்துடுது. ஏசி எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லைனப்பில் நாம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து XUV 500 red colour வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2012 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர். இது வந்து 90,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. இதுவுமே வந்து நமக்கு 7 சீட்டர் வெஹிக்கல். அலாய் வீல் எல்லாமே original company fitted alloy. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே இல்லாமல், எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாமல் ஒரிஜினாலிட்டியாக அப்படியே வந்து பக்கா மெயின்டெனனில் வச்சுருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஏசி, ஆட்டோமேட்டிக் ஏசி வந்து நமக்கு வந்துடுது. டச் ஸ்க்ரீன் எல்லாமே original company fitted touch screen தான் இருக்குது. 6 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. அண்ட் இந்த XUV 500 red கலருடைய பட்ஜெட் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஷோரூமில் இன்ஃபார்ம் பண்ணல.
இன்ட்ரெஸ்ட் இந்த வண்டியில் இருக்கவங்க நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கலாம். தருண் கார்ஸுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது, கார்ஸ் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் எல்லாமே வந்து தருண் கார்ஸில் வந்து நமக்கு வச்சுருக்காங்க. இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஃபேமஸான MPV Toyota Innova வந்து நம்மக்கிட்ட இருக்குது. TN 21 ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி, எலிஃபென்ட் கிரே கலர் வண்டி. இதோடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 2012 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. இது வந்து 2,91,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. 8 சீட்டர் வெஹிக்கிள் இது. இந்த இனோவா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 9 லட்சம் ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 2012 மாடல் 9 லட்சம் ரூபாய் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ், ஏசி எல்லாமே நமக்கு நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் ஏசியுமே வந்து நமக்கு வச்சுருக்காங்க. இந்த வண்டியில் நமக்கு ரூஃப் டாப்பில் வந்து நமக்கு இந்த டிவி இதெல்லாமே வந்து கஸ்டமைஸ்டாக வந்து ஃபிட் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. டச் ஸ்க்ரீனும் நமக்கு கஸ்டமைஸ்டாக சேஞ்ச் பண்ணியிருக்க டச் ஸ்க்ரீன் இருக்குது. இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து எஸ்யூவி பொலீரோ வந்து நம்மகிட்ட இருக்குது. ஒயிட் கலர். இது வந்து 2017 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1 லட்சம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இது வந்து 7 சீட்டர் வெஹிக்கிள். டயர் கண்டிஷன் நமக்கு 5 டயருமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியும் மேனியும் சூப்பராக வந்து நமக்கு வெல் மெயின்டெனன்ஸில் இருக்குது. இந்த பொலீரோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 7,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2017 மாடல் 7,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்து நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. 4 டோர்ஸ்க்கும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி மேனுவல் ஏசி வந்து நமக்கு வந்துடுது. 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. நமக்கு இந்த ஏபிஎஸ் பிரேக்கிங் இதெல்லாமே வந்து நமக்கு கம்பெனி ஃபிட்டட்லேயே இருக்குது. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு MPV Xylo வந்து நம்மகிட்ட இருக்குது. சில்வர் கலர், TN 10 Chennai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து 8 சீட்டர் வெஹிக்கிள், 2017 மாடல், சிங்கிள் ஓனர், 1,22,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. நமக்கு தேர்ட் ரோ வரைக்கும் வந்து ஏசி எல்லாமே நமக்கு ரூஃப் டாப்பில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியுடைய இன்டீரியரும் நல்லா க்ளீனாக ஒரு இன்டீரியர்ஸ் நமக்கு இருக்குது. இந்த சைலோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 7,85,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2017 மாடல் 7,85,000 வந்து நமக்கு இந்த வண்டிக்கு பட்ஜெட் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் power windows, AC, manual AC வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து வந்துடுது. இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து வேகனார் வந்து நம்மகிட்ட இருக்குது. சில்வர் கலர். இது வந்து TN 57 திண்டுக்கல்லுடைய லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இது வந்து 2010 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 95,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இது வந்து பெட்ரோல் மாடல். இதில் வந்து நமக்கு LPG கேஸும் கூட ஃபிட் பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய பூட்டில் வந்து நமக்கு கேஸ் அண்டாஸ் பண்ணியிருக்காங்க. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலையுமே வந்து நம்ம டிரைவ் பண்ணிக்கலாம். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2,50,000 இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 10 மாடல் 2,50,000 சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் power windows, AC, manual AC வந்து நமக்கு வந்துடுது இந்த வண்டியில். அடுத்து வந்து நம்ம கிட்ட இருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு காம்பேக்ட் SUV Hyundai venue வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ளூ கலர் வண்டி. இது வந்து 2019 மாடல், சிங்கிள் ஓனர், 1,20,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல் வண்டி இது. டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. SX optional. வென்யூவில் வந்து இது வந்து டாப் மாடல் வண்டி. நமக்கு சன்ரூஃப் எல்லாமே வந்து இந்த வண்டியில் வந்துடும். அலைவ் எல்லாமே original company fitted alloy. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் இருக்குது. 5 சீட்டர் வெஹிக்கல். இந்த வென்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 7,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வென்யூ 2019 7,75,000 நமக்கு பட்ஜெட் சொல்லியிருக்காங்க இந்த வண்டிக்கு. பவர் ஸ்டியரிங், சேஃப்டிக்கு இந்த வண்டியில் வந்து நமக்கு 6 ஏர் பேக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டச் ஸ்க்ரீன் எல்லாமே original company fitted touch screen வந்து நமக்கு வந்துடுது. ஆட்டோமேட்டிக் ஏசியோட இருக்குது. அடுத்து நம்ம கிட்ட இருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து வேகனார் வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து 2019 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 56,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பெட்ரோல் மாடல் வண்டி. இது வந்து LXI model, base model WagonR. இது TN 02 Chennai ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 5 seater vehicle. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வேகனாருடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நமக்கு 5 லட்சம் ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2019 மாடல் 5 லட்சம் ரூபாய் வந்து நமக்கு இந்த வண்டிக்கு பட்ஜெட் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வந்து நமக்கு LXI இதில், அதனால இந்த வண்டிக்கு வந்து நமக்கு இந்த டச் ஸ்க்ரீன் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உள்ள 2 டோர் மட்டும் நமக்கு பவர் விண்டோஸ் வந்துடுது. பவர் ஸ்டியரிங் நமக்கு இருக்குது. ஏசி மேனுவல் ஏசி வந்துடுது. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து இயான் வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. கிரே கலர். இது வந்து TN 01 Chennai ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இது வந்து 2017 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 66,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துடுது நமக்கு. வண்டியுமே வந்து நீங்கள் பார்க்கலாம். வண்டி வந்து வெளிச்சத்தில் பார்க்குறீங்க, அந்த குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது. நமக்கு டேமேஜ் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்ல வெல் மெயின்டெனன்ஸ் ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள வண்டி. இந்த இயான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 3,25,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 17 மாடல் 3,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. இதில் நமக்கு சென்ட்ரல் லாக் வந்து நமக்கு கஸ்டமைஸ்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உள்ள 2 டோர் மட்டும் நமக்கு பவர் விண்டோஸ் வந்துடுது. பவர் ஸ்டியரிங் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லைனப்பில் எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.